நிறைய பொருள்லாம் சேர்த்து எனக்கு எண்ணெய் காய்ச்ச தெரியாது, ஆனால் எனக்கு முடி வளரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே ஹேர் க்ரோத் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் தேங்காய் எண்ணெய் எடுத்து 2 நிமிஷம் லைட்டாக சிம்மில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 ஸ்பூன் ரோஸ்மேரி லீவ்ஸ் போட்டு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு கை கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி துண்டு சேர்த்து நல்லா அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத அப்படியே சேர்த்து இன்னொரு 5 நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோன்னாவே போதும். வேறு எதுவுமே தேவையில்லைங்க, இதுவே போதும். முடி வந்து ரொம்ப சூப்பராகவே வளரும். கலர் பாருங்கள், அவ்வளோ அழகான ஒரு க்ரீன் கலர். நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே வடிகட்டிடலாம். இந்த சக்கையை தூக்கி போட்டுறாதீங்க. குளிக்கும் போது நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி ஒரு 1 ஹவர் வச்சுட்டு குளிங்க. ஹேர் வந்து நல்லா சூப்பராக ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கே. இது அப்படியே வந்து நமக்கு எந்த டப்பாவில் நம்ம தேவையோ அந்த பாட்டிலையோ டப்பாலையோ நம்ம வந்து ஊற்றி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ண வேண்டியது தான். இது வெயிலில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ரெடி பண்ண உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். வீக்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹேர் க்ரோத் இருக்கும்.